புனிதம் மார்க் எழுதிய வாசகம் அதிகாரம் பனிரெண்டு அக்காலத்தில் உயிர்த்தெழுதல் இல்லை என்னும் கருத்துடைய இயேசுவை அணுகி போதகரே ஒருவர் மகப்பேரின்றி தம் மனைவியை விட்டுவிட்டு இறந்து அவரை கொழுந்தனே மனைவியாக ஏற்றுக்கொண்டு சகோதரருக்கு வழிமரவு உருவாக்க வேண்டும் என்று மோசை நமக்கு எழுதி வைத்துள்ளார் சகோதரர் எழுவர் இருந்தனர் மூத்தவர் ஒரு பெண்ணை மணந்து மகப்பேரின்றி இறந்தார் இரண்டாம் மாணவர் அவரை மணந்து அவரும் மகப்பேரின்றி இறந்தார் மூஞ்சாமானவருக்கும் அவ்வாறே நிகழ்ந்தது ஏழு பேருக்கும் மகப்பேர் இல்லாமல் போயிற்று அனைவருக்கும் கடைசியாக அப்பெண்ணும் இறந்தார் அவர்கள் உயிர்த்தெழும் பொழுது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவியாக இருப்பார் ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்று கேட்டனர் அதற்கு இயேசு அவர்களிடம் உங்களுக்கு மறைநூலும் தெரியாது கடவுளின் வல்லமையும் தெரியாது இதனால் தான் தவறான கருத்தை கொண்டிருக்கிறீர்கள் இறந்து உயிர்த்தெழும் போது யாரும் திருமணம் செய்து கொள்வதில்லை மாறாக அவர்கள் விண்ணக தூதரைப் போல் இருப்பார்கள் இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதை பற்றி மோசையின் நூலில் பற்றிய நிகழ்ச்சியில் இவ்வாறு வாசித்ததில்லையா ஆபிரகாமின் கடவுள் ஈசாக்கின் கடவுள் யாக்கோபின் கடவுள் நானே என்று கடவுள் அவரிடம் சொன்னாரே அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல மாறாக வாழ்வோரின் கடவுள் நீங்கள் தவறான கருத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறினார் ஆண்டவரின் அருவாக்கு இறைவனுக்கு நன்றி